எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கனடா செல்ல ஆசைப்பட்டவர்களுக்கு நேர்ந்த கதை. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் முப்பத்தி இரண்டு பேர் உடன் இடமாற்றம். மகிந்தவுக்கு தூக்கு தண்டனையே பொருத்தமானது கூறுகிறார் சரத் பொன்சேகா. இலங்கையில் மக்கள் மீது மோதி தள்ளிய வாகனம், மூன்று பேர் உயிரிழப்பு, பெண்ணால் ஏற்பட்ட விபரீதம். தபால் திணைக்கள ஊழியர்களின் மாபெரும் மோசடி அம்பலப்படுத்திய தபால் மா அதிபர். திடீரென பதவி விலகிய ஜனாதிபதி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கனடாவில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தை மோசடி செய்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் இடைத்தரகரான தொழிலதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பியகம போலீசாரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டு நபர்களிடமிருந்து ஐந்து தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை பெற்று வைத்திருந்ததாக வந்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் பியகம பகுதியில் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபர் பியகம பகுதியில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்துடன் இடைத்தரகராக செயற்பட்டு பண மோசடி செய்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். சந்தேக நபர் பிப்ரவரி மாதம் மாவனில பகுதியில் நபர் ஒருவரிடம் மூன்று லட்சத்தையும் மற்றும் ஒரு நபரிடம் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவையும் மோசடி செய்துள்ளார். சந்தேக நபர் அரநாயக்க பகுதியில் சிறிது காலம் வசித்து வந்தபோது அவர்களிடமிருந்து பணத்தை பெற்று பின்னர் திசமகாரம பகுதிக்கு குடிபெயர்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அறுபத்தி ஐந்து வயதுடையவர் என்றும் மகர நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். பியகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் அஜித் விஜயசிங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் பல்வேறு முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளாக கடமையாற்றி வரும் முப்பத்தி இரண்டு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த இடமாற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவின் பேரில் இந்த இடமாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியின் கீழ் இந்த இடமாற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக இவ்வாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படுவதற்கான காரணங்கள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. அரசியலமைப்பின்படி ராஜபக்ஷவிற்கு தூக்கு தண்டனையே பொருத்தமானது என்று சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். விஜயராமாவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஒப்படைப்பதில் தாமதம் குறித்து ராஜபக்ஷவின் பேச்சாளர் வெளியிட்ட அறிக்கைக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்தோடு ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையிலிருந்து பெறுமதிமிக்க அரச சொத்துக்கள் சட்டவிரோதமாக தனிப்பட்ட இல்லத்திற்கு மாற்றப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். தனது தனிப்பட்ட பொருட்களை அகற்றுவதற்கு முன் அரச சொத்துக்களின் சரக்கு பட்டியலை நிறைவு செய்ய அரசு துறைகள் காத்திருப்பதாக ராஜபக்ஷ தரப்பு கூறியதை பொன்சேகா கேலி செய்தார். வீட்டை பழுது பார்ப்பதற்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் செலவழித்த மஹிந்த ராஜபக்ஷ தனது சொந்த பணத்தில் வாங்கிய ஒரு தேங்காய் துருவியை கூட கொண்டு வருவார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று அவர் கேள்வி எழுப்பினார். நான் நீதித்துறை அமைச்சராக இருந்திருந்தால் ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையிலிருந்து பெறுமதி மிக்க பொருட்களை விஜயராம இல்லத்திற்கு மாற்றியதற்காக ராஜபக்ஷவிற்கு எதிராக முதல் வழக்கை தாக்கல் செய்திருப்பேன். அவரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்ய முடியும் என்றும் தெரிவித்தார். ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட பல குற்றச்சாட்டுகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் தொடர்ந்த போதிலும் முன்னாள் ஜனாதிபதி தொடர்ந்து பொதுமக்களை சுரண்டுவதாக பொன்சேகா குற்றம் சாட்டினார். இந்த அரசாங்கம் எவ்வளவுதான் தங்கள் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளை பற்றி பெருமை பேசினாலும் அவர்களால் மஹிந்த ராஜபக்ஷவிற்கு எதிராக சரியாக நடவடிக்கை எடுக்க முடியாவிட்டால் அவர்கள் நாட்டை சீர்திருத்தி விட்டார்கள் என்று நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவித்தார். போரின் இறுதி நாட்களை நினைவு கூர்ந்த பொன்சேகா விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தப்பி செல்ல அனுமதிக்கும் நோக்கத்திலேயே ராஜபக்ஷ போர் நிறுத்தத்தை அறிவித்தார் என்றும் குற்றம் சாட்டினார். போரின் இறுதி நாட்களில் அவரேன் போர் நிறுத்தத்தை உத்தரவிட்டார் என்பதை மஹிந்த ராஜபக்ஷ விளக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மஹிந்த ராஜபக்ஷ ஏன் நாட்டை காட்டிக் கொடுத்தார் என்பதை கண்டறிய உயர்மட்ட விசாரணை ஒரு ஜனாதிபதி ஆணைக்குழு கூட அமைக்க வேண்டிய கடமை இந்த அரசாங்கத்திற்கு உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகளை பாராட்டிய பொன்சேகா ஊழலை எதிர்த்து போராடுவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டையும் குற்றவாளிகளை பாதுகாக்காத அதன் நிலைப்பாட்டையும் நான் பாராட்டுகிறேன். ஆனால் இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது என்றும் அவர் கூறினார். கம்பளையில் வீதியில் சென்ற பெண்கள் மீது வாகனம் ஒன்று மோதியமையால் ஏற்பட்ட விபத்தினால் மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். விபத்திற்கான காரணம் தொடர்பில் போலீசார் மேலதிக தகவல்களை வெளியிட்டுள்ளனர். வாகன பயிற்சியில் ஈடுபட்ட பெண்ணொருவர் தவறான முறையில் வாகனத்தை செலுத்தியமே விபத்திற்கான காரணம் என்று போலீசார் கூறினர். வேகமாக வந்த கார் ஒன்று முன்னால் சென்ற லொரியை முந்தி செல்ல முயன்ற போது பிரேக்கை பிடித்ததாக நினைத்து எக்ஸலேட்டரை அழுத்தியமையினால் வீதியில் சென்றவர்கள் மோதுண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது அருகிலுள்ள விகாரைக்கு சென்ற நிலையில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த பெண்கள் மீது மோதியமையினால் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். தபால் திணைக்கள ஊழியர்களில் ஒரு தொகுதியினர் தொடர்ந்து மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தபால் மா அதிபர் குற்றம் சாட்டியுள்ளார். ஹப்புத்தளையில் நடைபெற்ற தபால் திணைக்கள ஊழியர்களின் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே தபால் மா அதிபர் ருவன் சத்குமார மேற்கண்ட குற்றச்சாட்டை முன்வைத்தார். தொடர்ந்தும் அவர் வெளியிட்டுள்ள கருத்தில், களனி தபால் நிலையத்தில் தற்போது உள்ளக கணக்காய்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அது நிறைவுற்றதும் அங்கிருக்கும் தபால் அதிபர் உள்ளிட்ட ஏராள பணியாளர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதேபோன்று தபால் திணைக்களத்தில் ஏராளம் ஊழியர்கள் கைவிரல் அடையாளம் பதியாமல் திருட்டுத்தனமாக மேலதிகமாக நேர வேலை கொடுப்பனவாக ஏராளமான தொகையை பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். அதன் மூலம் தபால் திணைக்களம் மாதாந்தம் பாரிய தொகையொன்றை செலவிட நேர்ந்துள்ளது. மேலும் ஒரு சில ஊழியர்கள் பராமரிப்பு, வாகன சரிபார்ப்பு போன்ற பணிகளை மேலதிக வேலை நேர கொடுப்பனவாக திட்டமிட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறாக ஊழியர்களின் மோசடிகள் காரணமாக தபால் திணைக்களம் மாதாந்தம் பெரும் தொகையொன்றை அநியாயமாக செலவிட்டு வருகிறது என்று கூறினார்.
உலகச் செய்திகள்.
பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியான் லொகோனோ தனது பதவியை விட்டு விலகியுள்ளார். பிரென்கொய்ஸ் பேரோவின் முந்தைய அரசாங்கம் சரிந்த பிறகு லெகோர்னு பிரதமரான இருபத்தி ஆறு நாட்களுக்குள் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதியன்று பிரான்சில் நாற்பத்தி ஏழாவது பிரதமராக இவர் நியமிக்கப்பட்டு இருபத்தி ஏழு நாட்கள் ஆகியுள்ள நிலையில் இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். புதிய அமைச்சரவையை நியமித்த பதினான்கு மணி நேரத்திற்கு பிறகு பதவி விலகல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்குள் பிரான்சின் ஐந்தாவது பிரதமராக லொகோனு பதவியேற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேக்ரோனால் நடத்தப்பட்ட திடீர் தேர்தல்கள் முடிவில்லாததால் எந்த கட்சிக்கும் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை கிடைக்காதமையினால் நாடு அரசியல் ரீதியாக முடங்கிப் போனது. தேர்தல்களுக்கு திரும்பாமல் தேசிய சட்டமன்றம் கலைக்கப்படாமல் ஸ்திரத்தன்மைக்கு திரும்ப முடியாது என்று லொகோனு பதவி விலகிய பின்னர் தேசிய பேரணி தலைவரிடம் கூறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கனடா செல்ல ஆசைப்பட்டவர்களுக்கு நேர்ந்த கதை. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் முப்பத்தி இரண்டு பேர் உடன் இடமாற்றம். மகிந்தவுக்கு தூக்கு தண்டனையே பொருத்தமானது கூறுகிறார் சரத் பொன்சேகா. இலங்கையில் மக்கள் மீது மோதி தள்ளிய வாகனம், மூன்று பேர் உயிரிழப்பு, பெண்ணால் ஏற்பட்ட விபரீதம். தபால் திணைக்கள ஊழியர்களின் மாபெரும் மோசடி அம்பலப்படுத்திய தபால் மா அதிபர். திடீரென பதவி விலகிய ஜனாதிபதி.